வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா சிவானிகா டைரி மிஷினரிஸு. தமிழகம் முழுவதும் paalkaravai iyanthiram கொடுத்துட்ருக்கோம். paalkaravai iyanthiram பார்த்தீங்கன்னா கையால் எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி மசாஜ் டைப்பு. இந்த மசாஜ் டைப் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெறும் மோட்ரு டைப்பில் மட்டும் வாங்குவாங்க. ஏன்னா நாம் கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜின் டைப்பும் கொடுத்துருவோம், இல்லை மோட்ரு வேணால் மோட்டரும் கொடுத்துருவோம். இதில் முக்கியமானது என்னென்னா இந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் ஹெச்பி இன்பில்டு ஆயில் பம்ப் வந்துடும். உள்ளே ஆயில் அட்டாச்சபிளாக வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் ஆயில் சேஞ்ச் பண்ணால் போதும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்கோம். பெட்ரோல் இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஆறு ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்கோம். இந்த ஆறு ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின் எதுக்காக அப்படின்னா ஒரு கரண்ட் போச்சு அப்படின்னாலும் ஒரு மழை காலத்துலேயும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து வீட்டு யூபிஎஸ்லேயே ரன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து பைப் லைன் போட்டுக்கலாம். இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது பைப் லைன் போட்டு அங்கங்கே கேட் வால் கொடுத்துருவோம். அங்கங்கே கேட் வால் கொடுத்து கேனை மட்டும் எடுத்துகிட்டு போய் கறந்துக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இந்த சின்ன மாடல் பார்த்தீங்கன்னா இது ஆஃப் ஹெச்பிலையும் பண்ணி கொடுக்குறோம், முக்கால் ஹெச்பிலையும் பண்ணி கொடுக்குறோம். இன்ஜின் டைப்பு இது இன்ஜின் டைப் பண்ணால் உங்களுக்கு வந்து டூ இன் ஒன் பர்பஸாகவும் ஆகிக்கும். நீங்கள் கரண்ட் இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் பெட்ரோல் இன்ஜின் போட்டு ரன் பண்ணிக்கலாம். இது தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு மாடலு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஆயில் அட்டாச்சபிளாக வந்துடும். அதே மாதிரி இது கையால் எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி மசாஜ் டைப் paalkaravai iyanthiram. நம்மளது நல்ல மூவிங் பார்த்தீங்கன்னா அதிகமான மாடல் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாடல் தான் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் என்னென்னா வந்து இது மூணு பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஈபிலையும் ரன் பண்ணிக்கலாம், வீட்டு யூபிஎஸ் இருந்தால் வீட்டு யூபிஎஸ்லேயும் ரன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை யூபிஎஸ் என்கிட்ட இல்லை அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின்லேயும் ரன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ். மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. இது எல்லாருமே வந்து ஈஸியாகவும் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி லிட்டர் பக்கெட் செட் கொடுத்துருவோம். இது தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஹெச்எஃப் மாட்டுக்கும் போட்டுக்கலாம், நாட்டு மாட்டுக்கும் போட்டுக்கலாம், கிர்ரு மாட்டுக்கும் போட்டுக்கலாம். தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்து.